Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ராஜ்மாவை வச்சு நம்ம வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராஜ்மாவில் நான் வந்து இன்றைக்கி பரோட்டா பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. இந்த ராஜ்மாவில் நமக்கு அதிகப்படியான விட்டமின்ஸ், மினரல்ஸ், அதை தவிர ப்ரோட்டீன்ஸும் அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட்டும் நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது வந்து நம்ம வாரத்தில் இரண்டு முறையாவது நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கு இதில் லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கனால விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இதில் வந்து நம்ம சொன்னால் மட்டும்தான் நமக்கு இதில் ராஜ்மா சேர்த்துருக்கோம் அப்படின்னு தெரியும். அது தெரியாத அளவுக்கு நம்ம இன்றைக்கி வந்து பரோட்டா பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ராஜ்மா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஓவர் நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் வந்து இந்த ராஜ்மா பரோட்டா பண்ணுறேன். அதனால் நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு எட்டு பத்து மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்குவோம். இப்போ நான் வந்து குக்கர் பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஊற வச்சிருக்கிற ராஜ்மாவை நான் அதே தண்ணியோட போட்டுடுறேன். ஏன்னா நமக்கு அந்த ஊறின தண்ணியில தான் நமக்கு அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே நமக்கு இறங்கி இருக்கும், சத்து எல்லாமே இறங்கி இருக்குங்கனால நான் அதோடய சேர்த்துடுறேன். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ராஜ்மா மூழ்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக நமக்கு வந்து தண்ணி விடணும். இந்த பயிறு நல்லா வேகிறதுக்காக உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ இதில் வெயிட்டும் நம்ம போட்டுடுவோம். இப்போ நான் வந்து வெயிட்டும் போட்டாச்சு. இது ஒரு நாலு விசில் வந்துட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ராஜ்மா வந்து ஒரு நாலு விசில் வந்து நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கொலசலாக வெந்து வரணும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு தான் நம்ம வந்து இதில் சப்பாத்தி மாவோடு போட்டு பிசைஞ்சிக்க போகிறோம். இதோட தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து எடுத்து ஒரு தனியாக நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இதில் தான் நமக்கு வந்து சத்து எல்லாமே நமக்கு இறங்கி இருக்குங்கனால நம்ம மாவில் கூட நம்ம இந்த தண்ணியை விட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு இந்த ராஜ்மாவை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் இந்த ராஜ்மாவை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நான் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் அரைச்சிடுறேன். இதை வந்து நல்லா வெந்திருக்குங்கிறனால நம்ம வந்து ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு தடவை நம்ம திருப்பினாலே போதும், நமக்கு வந்து நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு தடவை தான் நான் ஓட்டியிருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா நைஸாக மாவு பதத்துக்கு நமக்கு வந்து நைஸாக வரணும். அவ்வளோதான்.
இப்போ நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துட்டு அதை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டுத்தையும் நான் எடுத்துட்டு இந்த அளவு நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அரை அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இந்த சமயத்தில் நம்ம வந்து பூண்டு விழுதியும் இஞ்சி பூண்டு விழுதியும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மாவு பிசையும் போது நம்ம டைரெக்டாக சேர்க்கக்கூடாது. நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் போய் நம்ம சேர்த்தோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயமும் நம்ம வந்து இந்த பரோட்டால சேர்த்து நம்ம வந்து பண்ண போகிறோங்கிறதுனால கொஞ்சம் வதங்கி இருந்ததுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு நல்லா வேக வச்சுட்டேன். ஒரு நாலு அஞ்சு விசில் நான் வந்து வேக வச்சுட்டு இதை வந்து நான் தோல் ஊ உரிச்சிட்டு நான் வந்து இந்த மாதிரி மசிச்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கி நம்ம சேர்த்து போட்டு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். நமக்கு அப்போ தான் நமக்கு அந்த பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இது வதக்கினதோட உருளைக்கிழங்கையும் சேர்த்து போட்டுட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோரியண்டர் பவுடர், தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு போயிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சிருவோம். ஒரு பிளேட்டில் தனியாக நம்ம எடுத்துட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலா நான் ஆற வச்சிருக்கேன். கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கோதுமை மாவோட போட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ரைத்தா தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு பாதி வெள்ளரிக்காய், முக்கால் பதம் வரைக்கும் நான் வந்து வெள்ளரிக்காய் எடுத்துகிட்டு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு கேரட் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ துருவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரை ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேரட், அதையும் இதில் சேர்த்துடலாம். வெள்ளரிக்காய், துருவின வெள்ளரிக்காய் அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து தயிர் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய வெள்ளரிக்காய் கேரட் ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த பரோட்டாக்கு தொட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம தனியாக சப்ஜி பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இன்னொரு கப்பு மாவையும் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருள உருளைக்கிழங்கு மசாலாவையும் சேர்த்துடலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரைச்ச ராஜ்மா விழுதியும் நான் வந்து இதில் சேர்த்துடுறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இதில் வந்து நான் தண்ணி சேர்க்காம நம்ம பயிறு வேக வச்ச தண்ணியை நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டு பிசைஞ்சிக்கலாம். நம்ம எப்போவும் சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த பதத்துக்கு நான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். தண்ணியை மொத்தமாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு சப்பாத்தி மா பதத்துக்கு நான் வந்து பிசைஞ்சிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வந்து பிசையும் போது கொஞ்சம் எண்ணெய் விட்டேன். இப்போ மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த மாதிரி எண்ணெயை விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து எப்பவும் சப்பாத்திக்கு விடுறதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து சப்பாத்தியாக போட்டுக்கலாம். லைட்டாக மாவு ரப் பண்ணிவிட்டு சுற்றி வர நம்ம எப்பவும் சப்பாத்திக்கு போடுற மாதிரி மெல்லிஸாக போடாமல் ஓரளவு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்குவோம். ஏன்னா உள்ள ஸ்டஃபிங்கும் நமக்கு இருக்குங்கிறனால இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் நம்ம போட்ட சப்பாத்தியை போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தோசைக்கல் வச்சுட்டு நம்ம போட்ட பரோட்டாவை நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். நம்ம வந்து இதில் ஆயிலோ பட்டரோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஆயில் தான் எடுத்துக்கிறேன். ஆயில் போட்டுட்டு நல்லா இதை மாதிரி ரப் பண்ணிக்கலாம்.
திருப்பி போட்டுட்டு அதில் பக்கமும் ஆயில் விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்கோட நம்ம வந்து ராஜ்மாவும் சேர்த்து போட்டுக்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் நல்லா சிவப்பாக வரணும். அப்போ தான் நமக்கு அந்த ராஜ்மா அந்த பொட்டேட்டோ எல்லாம் நமக்கு வெந்து நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால ரெண்டு பக்கமும் நல்லா சிவப்பாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு சிவப்பாக வரணும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததும் நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதான் நம்மளுடைய ராஜ்மா பரோட்டா. அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் கேரட் போட்ட ரைத்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செம சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ ஒரு கையால் தான் நான் வந்து இது பண்ணுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதில் வச்சுட்டு அப்படியே நம்ம ரைத்தாவை நல்லா ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.